இலங்கையிலும் தென்கிழக்காசியாவிலும் பெண்கள் அரசியலுக்கு வந்த வரலாறு பெரும்பாலும் குடும்ப அரசியலுடன் இணைந்ததே. புகழ்பெற்ற அரசியல்வாதிகளின் மகள்களாகவும் மனைவிகளாகவும் சகோதரிகளாகவும் தான் பலர் அரசியல் அரங்கில் அறிமுகமானார்கள். அவர்களின் அடையாளம் போராட்டத்தால் அல்ல, பரம்பரையால் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் பிரதமர் HariniAmarasuriya இலங்கை அரசியலில் ஒரு தீர்மானமான திருப்பு முனையாக தோன்றுகிறார். அறிவு, கொள்கை உறுதி மற்றும் மக்கள் சேவையின் மூலம் அதை ஈட்டினார். ஹரிணி அமரசூரியவின் வாழ்க்கை கல்வியாளர், மனித உரிமை போராளி, அரசியல்வாதி என்ற மூன்று அடையாளங்களின் ஒருங்கிணைப்பாகும். அரசியல் மேடைகளுக்கு முன்பே அவர் கல்வி நிலையங்களிலும் சமூகங்களிலும் செயல்பட்டார். கல்வியாளராக நிலை பெற்ற சிந்தனைகளை கேள்விக்குள்ளாக்கினார். விமர்சன சிந்தனையை வளர்த்தார். அதிகாரத்துக்கு எதிராக உண்மையை துணிச்சலுடன் பேசினார். மனித உரிமை போராளியாக பெண்கள், சிறுபான்மையினர், தொழிலாளர்கள் போன்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் பக்கம் நின்றார். அவர்கள் உரிமைகள் கொண்ட குடிமக்கள் என்பதை கற்றுத்தந்தார். இந்த அடித்தளம் இலங்கை டிட்வா பேரிடருக்கு பிந்தைய காலகட்டத்தை எதிர்கொண்ட போது மிக முக்கியமானதாக அமைந்தது. குழப்பம், இடம்பெயர்வு, நிறுவன அழுத்தம் மற்றும் சமூக வேதனை நிறைந்த அந்த நேரத்தில் பிரதமர் HariniAmarasuriya மனிதநேயத்தை மையமாக கொண்ட தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தினார். மேடை அரசியலை விட ஒருங்கிணைப்பு, வெளிப்படைத்தன்மை மற்றும் மக்கள் மைய நிர்வாகத்தையே அவர் முன்னிலைப்படுத்தினார். நிவாரணம் கணக்குகளால் மட்டுப்படுத்தப்படவில்லை, மீட்பு வெற்று முழக்கங்களாக மாற்றப்படவில்லை. அரசின் பொறுப்பு சிதறாமல் இருக்க அவர் தனது முழு திறனையும் பயன்படுத்தி நிறுவனங்களை இயக்கி சிவில் மற்றும் சர்வதேச சமூகங்களுடன் இணைந்து செயல்பட்டார். அவரது தலைமுறை இலங்கையின் பாரம்பரிய அரசியல் கலாசாரத்துக்கு நேர்மாறானதாக இருந்தது. U N P, S L F P, S L P P, பின்னர் எஸ் ஜே பி போன்ற கட்சிகள் ஆணாதிக்க சிந்தனையில் கட்டமைக்கப்பட்டவை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மக்கள் எழுச்சிக்கு பிறகும் இக்கட்சிகள் தங்களை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை. இளம் தலைமுறை எதிர்பார்க்கும் சமத்துவம், பொறுப்புணர்வு, உட்சேர்ப்பு ஆகிய மதிப்புகளை ஏற்க அவர்கள் மறுத்தனர். இந்த மறுப்பே பெண்களை அவமதிக்கும் அரசியல் வன்முறையாக வெளிப்பட்டது. காலி மாநகர சபையில் இடம்பெற்ற பெண் அரச அதிகாரிகள் மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதல்கள், மத்துகம பெண் பிரதேச செயலாளர் மீது எஸ்ஜேபி உறுப்பினர் மேற்கொண்ட தாக்குதல், கொழும்பு மாநகர சபை பட்ஜெட்டுக்கு ஆதரவாக வாக்களித்ததற்காக ஜோரா புகாரி மீது நடத்தப்பட்ட ஆன்லைன் தாக்குதல்கள், இவை தனித்த சம்பவங்கள் அல்ல. பெண்களை அரசியலில் கீழ்த்தரமாக பார்க்கும் ஒரு சிதைந்த கலாசாரத்தின் வெளிப்பாடுகள். இந்த சூழலில் தேசிய மக்கள் சக்தியின் பெண் தலைவர்கள், குறிப்பாக HariniAmarasuriya, ஒரு புரட்சிகர மாற்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவர்கள் வம்ச அரசியலால் உயரவில்லை. அறிவுசார் தனிநபர்களாக இலங்கையின் ஜனநாயக தரத்தை உயர்த்தும் திறன் கொண்டவர்களாக அவர்கள் விளங்குகின்றனர். ஆதாரம், நெறிமுறை, மனிதநேயம் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்ததே அவர்களின் அரசியல். பிரதமராக HariniAmarasuriya இலங்கைக்கு ஒரு புதிய சாத்தியத்தை காட்டுகிறார். கல்வியால் வடிவமைக்கப்பட்டவர், போராட்டத்தால் உறுதியானவர், பேரிடரால் சோதிக்கப்பட்டவர். அவரது பயணம் அதிகாரத்தின் அர்த்தமே மாறிக்கொண்டிருப்பதை உணர்த்துகிறது. வாரிசு அதிகாரத்திலிருந்து தகுதி மற்றும் திறன் சார்ந்த அதிகாரத்திற்கு, ஆதிக்கத்திலிருந்து பதில் மனிதநேயத்திற்கு தலைமைத்துவம் மாறி வருகிறது. இது ஒரே ஒரு பெண்ணின் கதையல்ல. துணிச்சல், கருணை, மனசாட்சி ஆகியவற்றின் மீது கட்டமைக்கப்பட்ட தலைமைத்துவத்தை இலங்கை அடையாளம் காண தொடங்கியதின் கதை இது.
ඔයගොල්ලෝ මෙහෙම කරා. මේ එන්නේ තව.
තව එනවා, තව එනවා.